ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மேஷராசிக்காரர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் அப்படின்னு சொன்னால் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்களில் அரச கிரகமான சூரிய பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம் ஆனி மாதம். இந்த ஆனி மாதமானது ஜூன் மாதத்தின் பாதி நாட்களும் ஜூலை மாதத்தினுடைய பாதி நாட்களும் இணைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவானினுடைய வடதிசை பயண காலமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமாக வருவது தான் இந்த ஆனி மாதங்க. ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்துல வரும் கேட்டை நட்சத்திர நாட்களில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா வெகு விமர்சையாக ஆலயங்களில் நடைபெறும். இவ்வாறாக பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமாக இருக்கணும், அவங்க இந்த காலத்தில் என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மேஷ ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களை, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனக்குறைவாக நடந்து கொள்ளக்கூடாது. வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு பலவிதமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது அப்படிங்கிறது ஓரளவிற்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி இருக்க செய்யுங்க. எப்போதுதான் வீட்டிற்கு வருவோம் அப்படிங்கிறது உங்களுடைய மனம் ஏங்குற அளவுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிலைத்திருக்கும். செலவுகளை மட்டும் குறைத்து கொள்ள பாருங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாம். வெளியூர் பயணம் நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. வீட்டில் இது நாள் வரைக்கும் தடைபட்டு வந்த சுப காரியங்கள் மீண்டும் நடைபெற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த காலத்தில் கொஞ்சம் சோர்வு தரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க பெறுங்க. பிரச்சனைகள் பெரிதாக ஆக விடாமல் நீங்கள் தான் பார்த்து கொள்ளணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் வரக்கூடிய பிரச்சனையை சுமூகமாக கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பெரிதளவில் நீங்கள் வாக்குவாதத்திலையும் விவாதத்திலையும் ஈடுபட வேண்டாம். ஆனாலும் இந்த காலத்தில் நீங்கள் சுறுசுறுப்பாக எந்த வேலையை செய்ய முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாத்துலேயுமே ஒரு மந்தமான நிலையோடு நீங்கள் காணப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓரளவிற்கு நீங்கள் சோம்பேறித்தனத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிதாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தூக்க தூக்கமாக இந்த காலகட்டத்தில் வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடல் வந்து ஒரு சோர்வுடன் காணப்படுவீங்க.
அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உண்ணக்கூடிய உணவு விஷயத்தில் அதீத அளவில் கவனமாக இருக்கணும். நேரம் தவறி உணவு உண்றது, அப்படி இல்லைன்னா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றது போன்ற போன்றவற்றை முழுவதுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாது, நன்றாக இருக்கும். இதன் காரணமாக உடல் சோர்வை உங்களால் தவிர்க்க முடியும். தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனச்சிதறல் காரணமாக சில பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உடல் அசதி காரணமாக பணியிடத்தில் தவறுகள் நிகழ அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷராசி அன்பர்களே உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. சரியாக தூங்குவது, நேரத்திற்கு தூங்குவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் மாதத்தினுடைய பற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சரியாகிடும். அதனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிங்க. மனதை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா தியானம் பண்ணுங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அனைத்துமே சரியாகிடுங்க. மற்றபடி வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, சொந்த தொழிலையும் சரி, ஓரளவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இல்லத்தரசிகளாகட்டும் சமைக்கும் போது கூடுதல் கவனம் எடுத்து சமைக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையல் அறையில் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கத்தி இந்த மாதிரி அருகாமனை போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமை அப்படின்னு வரும் பொழுது நிதி நிலைமை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஓரளவிற்கு சீராக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை கூட நீங்கள் எளிதில் சமாளித்து விடுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. ஆனால் இதன் காரணமாக செலவுகள் ஒரு பக்கம் அதிகரிக்கு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்பு கரைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வேற ஒரு விஷயத்திற்காக ஒரு சேமிப்பை ஏற்படுத்திருப்பீங்க. ஆனால் திடீர் செலவுகள் காரணமாக அந்த சேமிப்பை எடுத்து நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வரவுக்கு மீறிய செலவுகளை செய்ய வேண்டாம். திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. செலவுகள் வந்து பார்த்து பக்குவமாக பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய சேமிப்பு கரைவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. என்னதான் பணியிடத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும், பண விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பம் அப்படின்னு வரும்பொழுது குடும்பம் வந்து சுபிக்ஷமாக இருக்கும். குடும்பத்தில் அவ்வளவு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம், அன்பு இருக்கும். பிள்ளைகள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் இருக்கும், புகழ் இருக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைய பெறும். அப்படி இல்லைன்னா பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ ஆண் மகனுக்கோ பெண் மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் திருமண ஏற்பாடு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு சுமூகமான ஒரு முடிவுகள் உங்களுக்கு எட்டும். உங்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி உறவினர்கள் உங்கள் உங்ககிட்டையும் கொஞ்சம் அன்புடன் அரவணைப்புடன் நடந்து கொள்வாங்க. தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கணும். ஏன்னா உங்க கூட இருந்து கொண்டே அவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கே உண்டு பண்ண வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அவர்களிடத்துல எடுத்தோடனே உங்களை நாங்கள் சந்தேகப்பட சொல்லலை, இருந்தாலும் எதையாவது சொல்லணும், ஆலோசிக்கணும், அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னா எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்க, எந்த விஷயத்தை பற்றி ஆலோசனை கேட்குறீங்க அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு முயற்சிகளை மேற்கொள்ள போகிறீங்கன்னா அதை பற்றி உங்கள் நண்பர்களிடத்துல சொல்ல வேண்டாம். அதே மாதிரி அதை பற்றிய ஆலோசனையும் உங்கள் நண்பர்களிடத்துல நீங்கள் கேட்க வேண்டாம். அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியோ இல்லை குடும்பத்தில் நிகழக்கூடிய சண்டை சச்சரவுகள் பற்றியோ இல்லை குடும்பத்தில் நிகழக்கூடிய சில உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், குடும்பம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட விஷயமாகட்டும், இதை கூட நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்கிட்ட நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வயது மூப்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுடைய குடும்ப விஷயத்தையோ ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுடைய அலுவலக ரகசியங்களையும் நீங்கள் அவர்களை நம்பி சொல்ல வேண்டாம். உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை, உங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த ரகசியத்தை நீங்கள் தான் பாதுகாத்து வச்சிருக்கணும். உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்ககிட்ட ஒரு அலுவலக ரகசியம் கிடைக்கிறது, அது சக பணியாளர்கள்கிட்ட நான் நம்பி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆட்பட வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளையும் நீங்களே தூக்கி க கையில் போட்டுக்கிட்ட மாதிரி ஆயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஓரளவிற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான காலகட்டமாக மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்பெறும். அந்த நேரத்தில் கொஞ்சம் மனபாரம் குறைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்து கொள்வீங்க.
உங்களுடைய பொருட்களை நீங்கள் கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய வேலையை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அதுவும் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். அவர்கள் வேணுக்கனே சரியில்லாமல் பண்ணுவாங்க, உங்களுக்கு பிரச்சனையாகிடும். அதே மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் அவ்வப்போது வந்து தாங்க போகும். அதே மாதிரி நிம்மதியான தூக்கம் வந்து உங்களுக்கு கெடுவதற்கான வாய்ப்பு சில நேரங்களில் தான் இருக்கே தவிர பெரும்பாலும் கிடையாது. பிரச்சனைகளை சரி செய்ய முடியாமல் கொஞ்சம் சிலர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட தான் செய்வீங்க. ஆனாலும் அனுபவம் அப்படிங்கிறது சிறந்த பாடம் இல்லையா? வாழ்க்கைக்கு தேவையான புதிய பாடங்களை இந்த காலத்தில் நீங்கள் அதிகமாக கற்றுக்கொள்ள போகிறீங்க. யார் எல்லாமே கண்மூடித்தனமாக நம்பினீர்களோ அவர்கள் அனைவருமே புறமுதுகில் கொத்துவதை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும். அதே மாதிரி யாரெல்லாம் கெட்டவர்கள் அப்படின்னு ஒதுக்கி அவர்களுக்கு தீங்கு விளைவித்தீர்களோ அவர்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறும். யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொஞ்சம் சுதாரித்து கொண்டு சூதானமாக நடந்து கொள்ளுங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளவே வேண்டாம். செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் ஒரு சுபிக்ஷமான மாதமாகவே இருக்கும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் கோவிலுக்கு சென்று வாசம் நிறைந்த பூக்களை வாங்கி கொடுப்பது மிக பெரிய மிக பெரிய ஒரு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் தோறும் பார்த்தீங்க அப்படின்னா மாரியம்மன் கோவிலுக்கு சென்று பூஜைகளை செய்வது, வழிபாட்டை மேற்கொள்வது, அவர்களை தரிசனம் செய்து செய்வதே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்க ஒரு வழி பிறக்கும்.